வேலைக்கு அஞ்சு முகம் பல்லாக்கு, அவனோட தீவெட்டி பஞ்சமுகம் பல்லாக்கு, ஒரு பரவனோட தீவெட்டி ஒரு சிங்க முகம் பல்லாக்கு, ஒரு சிவனட்டி சிவனோட தீவெட்டி கண்டையா எக்கோடி காலத்துக்குமே காத்துக்கும் குழந்தைக்கு அக்கா தீவெட்டி அடி. மகளுக்கு அன்ன பசி ஆத்தி, இன்னைக்கு சாதமான வந்த மக்களுக்கு சாத பசி ஆத்தி, இந்த மொண்டி கோயில் மனத்துல நான் சந்தோஷம் பண்ணிக்கிறோம். இன்னொரு வேலைக்கு இந்த அன்னக்களத்துல நாங்க மகிழ்ந்து விளையாடணும்னு சொல்லி இந்த நாள் இல்ல அந்த நாளிலேயே இது ஆயாயிரம் பத்தினியா உங்களுக்கு ஒரு உத்தரவோடு தார்வாத்து கொடுத்தாங்க. ஆயிரம் பானை சோத்த இன்னைக்கு அள்ளி பதம் பாப்போம்டா, தொள்ளாயிரம் பானை சோத்தை தூக்கலாம். நாளைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணி நேரத்துக்கு பச்சை பழம்னா பால்வாடி சாப்பிடுற போது பத்து நத்தம் அது ஆளா மணக்க முடியாங்கப்பா. ரொம்ப நத்தம் குட்டி நத்தம் அது எங்களுக்கு கொம்பு தான்.
தகல மடல்ல தங்கி இருந்து பாப்போம்டா. ஓல மடல்ல ஒளிஞ்சிருந்து பாப்போம். கொடிமகன் சாம்புகா இந்த மூணு நாலு ஒரு ஆறு பொழுதா நீ பச்சை குடிச்சில பதுங்கிருந்தோம்.